இது தாங்க தம்மட்டை அவரை. இது பெரும்பாலும் மார்க்கெட்டில் எங்கேயுமே கிடைக்கிறதில்ல. வீட்டு தோட்டம் மாடி தோட்டம் வச்சுருக்கவங்க மட்டும்தாங்க இதை வச்சுருக்காங்க. இது நம்ம மாடி தோட்டத்தில் காய்ச்ச தம்மட்டை அவரை. இதை வச்சு பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு தம்மட்டை அவரையோட ரெண்டு பக்கமும் கட் பண்ணிவிட்டு தண்ணியில் அலசிட்டு நல்லா இந்த மாதிரி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுக்கணும். ஒரு வானிலையில் தேவையான அளவு எண்ணெய் விட்டு கடுகு, சீரகம், கறிவேப்பிலை போட்டு நல்லா பொரிஞ்சதும் பெருங்காயம், மஞ்சள் தூள் போட்டு இதுவும் நல்லா செவக்கட்டோன்னு கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிடணும். வெங்காயம் பாதி வதங்கினதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி இதோடு சேர்த்து நல்லா வதக்கிட்டு பொடியாக நறுக்கி வச்சுருக்க காயும் இதோட சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. முதல்ல தண்ணி விடக்கூடாது. காயை எண்ணெயிலேயே கொஞ்சம் நேரம் வதக்கிட்டிங்கன்னா சீக்கிரமே வெந்துடும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இதோட தேவையான அளவு உப்பு, மிளகாய் தூள் சேர்த்து நல்லா வதக்கிடணும். மிளகாயோட பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கிட்டு கால் டம்ளர் அளவு தண்ணி விட்டு கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சிடலாம். காய் நல்லா வெந்து தண்ணியெல்லாம் வற்றினதும் தேங்காய் துருவல் சேர்த்து கலந்து விட்டுட்டிங்கன்னா டேஸ்ட் அவரைக்காய் பொரியலை விட அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.